கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, உங்கள் அனைவரையும் மறுபடியுமாக வேதத்தை தியானிக்கும்படியாக வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. நாம் பார்க்கவிருப்பது பாபேல் கோபுரத்தை சுற்றியுள்ள ரகசியங்கள் என்ற தலைப்பின் 5வது பாகம். முதல் 4 பாகங்களை பார்க்காதவர்கள் அதையும் பார்த்து பயனடையுமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். அதனுடைய லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. பாபேல் கோபுரத்தை சுற்றியுள்ள ரகசியங்கள் என்ற இந்த தொடரின் முக்கிய நோக்கமே நம் மதங்கள், கலாச்சாரங்கள், நாம் இன்றும் பின்பற்றி வருகின்ற பல வழிபாடுகள் எவ்வாறு பாபேலில் இருந்து தோன்றின, நாம் நம்மை எந்த காரியங்களிலெல்லாம் நம்மை பரிசுத்த வேதாகமத்தின் அடிப்படையில் நம்மை சீர்தூக்கி பார்த்து கொள்ள வேண்டும் என்கிற நோக்கத்தில் தான் இந்த சப்ஜெக்ட் ஆரம்பித்தோம். நல்லா நோட் பண்ணிக்கோங்க, பரிசுத்த வேதாகமத்தின் அடிப்படையில் தான் நம்ம சீர்தூக்கி பார்த்து கொள்ள போகிறோம். நான் ஆல்ரெடி பாகம் 2ல் கனெக்ட் the dots என்கிற விளையாட்டை போல் நாம் பல விஷயங்களை கனெக்ட் செய்து பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதுவரை 4 பாகங்களில் நாம் பேசிய முக்கிய வார்த்தைகளை பார்த்துவிட்டு இன்றைய சத்தியத்திற்குள்ளாக கடந்து செல்வோம். பாபேல், பாபிலோன், மர்மம், போலி மதம், மதங்கள், கலாச்சாரங்கள், வேசி, அருவருப்பு, பெருமை, நிம்ரோத், ஒரே அரசாங்கம், அந்திகிறிஸ்து, நேபுகாத்நேச்சார். ஸோ இந்த வார்த்தைகள்லாம் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம தொடர்ந்து பேசுகிற இந்த வீடியோவில் இந்த வார்த்தைகள்லாம் கனெக்ட் பண்ணி பார்த்தோன்னா ஒரு முழு பிக்சர் நமக்கு கிடைக்கும். இன்றைக்கு தியானிக்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, ஏன் இயேசு கிறிஸ்துவை யூதர்கள் மேசியாவாக ஏற்றுக்கொள்ளவில்லை? ஏன் பரிசேயர்களை, வேதபாரகர்களை, யூத மத தலைவர்களை இயேசு கிறிஸ்து கடுமையாக கடிந்து கொண்டார் என்ற இந்த 2 கேள்விகளை தியானிக்க போகிறோம். என்ன பிரதர், மதங்கள் தோன்றின வரலாறு பற்றி பேசுகிற இந்த தலைப்பில் கொஞ்சம் கூட சம்பந்தமே இல்லாமல் ஏன் இயேசு கிறிஸ்துவை மேசியாவாக யூதர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, ஏன் பரிசேயர்களை இயேசு கிறிஸ்து கடுமையாக கடிந்து கொண்டார், இப்படிப்பட்ட கேள்விகளுக்கும் மதங்கள் பற்றிய தலைப்புக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்குறீங்களா? சற்று பொறுமையாக இந்த வீடியோ முழுவதையும் பாருங்கள். எவ்வாறு சம்பந்தம் உண்டு என்கிற மிகப்பெரிய சத்தியத்தை அறிந்து கொள்வீர்கள். அது மட்டுமல்ல, இந்த 2 கேள்விக்கும் பதில் ஒன்று தான். வாருங்கள், அது என்னவென்று பார்ப்போம். முதலாவது, ஏன் இயேசு கிறிஸ்துவை மேசியாவாக யூதர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை? முதல் காரணம், யூதர்களுக்கு தாங்கள் சோசன் பீப்புள், அதாவது தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம் அப்படின்ற ஒரு பெருமை அவர்களுக்குள்ளே இருந்துச்சு. எனவே இயேசு கிறிஸ்து வந்து அவர்களுடைய தவறுகளை சுட்டி காட்டும் போது அவர்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை.
நீர் யார் இதை எங்களுக்கு சொல்வது? நீர் ஆசாரியனா? நீர் எப்படி நியாயப்பிரமாணத்தை உறுதியாக பின்பற்றி வருகிற எங்களை போன்ற பரிசேயர்களை, ஆசாரியர்களை, யூத மத தலைவர்களை குற்றப்படுத்தலாம் அப்படின்ற பெருமை மேசியாவை அறிந்து கொள்ள விடாமல் மறைத்து போட்டது. ஒரு வசனத்தை வாசிக்க கேட்போம். மத்தேயு 3ஆம் அதிகாரம் 7 முதல் 9 வசனங்கள் வரை.
பரிசேயரிலும் சதுசேயரிலும் அநேகர் தன்னிடத்தில் ஞானஸ்நானம் பெறும்படி வருகிறதை அவன் கண்டு, விரியன் பாம்பு குட்டிகளே, வரும் கோபத்துக்கு தப்பித்துக்கொள்ள உங்களுக்கு வகை காட்டினவன் யார்? மனந்திரும்புதலுக்கு ஏற்ற கனிகளை கொடுங்கள். ஆபிரகாம் எங்களுக்கு தகப்பன் என்று உங்களுக்குள்ளே சொல்லிக்கொள்ள நினையாதிருங்கள். தேவன் இந்த கல்களினாலே ஆபிரகாமுக்கு பிள்ளைகளை உண்டு பண்ண வல்லவராயிருக்கிறார் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். மத்தேயு 3ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் முதல் 9ஆம் வசனம் வரை.
இந்த வசனங்களில் யோவான் ஸ்நானகன் யூதர்களை கடிந்து கொண்டதை பார்த்தோம். எனவே நாம் அனைவரும் தேவன் தெரிந்து கொண்ட ஆபிரகாமின் சந்ததி என்கிற கர்வம் அவர்களுக்குள் இருந்ததால அவர்களால் இயேசு கிறிஸ்துவை மேசியாவாக ஏற்றுக்கொள்ள வழி இல்லாமல் போனது. இரண்டாவது காரணம், வேதாகமத்தை அவர்கள் தவறாக புரிந்து வைத்திருந்தனர். ஏன்? யார் மேசியா என்பதில் தெளிவில்லாமல் இருந்தனர். மேசியா எப்படி வருவார்? கடவுளே நமக்காக மேசியாவாக வருவாரா அல்லது அவர் கடவுளால் அனுப்பப்படும் ஒரு மனிதனா என்கிற குழப்பம் அவர்களுக்குள் இருந்தது. ஏனென்றால் இன்றைக்கும் யூதர்கள் தங்களுடைய மேசியாவை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றனர். இன்றைக்கும் நாம் இஸ்ரவேலுக்கு போய் நீங்கள் எதற்காக மேசியாவை எதிர்நோக்கி காத்திருக்கிறீர்கள், அவர் வந்து உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறீர்கள் என்று கேட்டால், நாங்கள் தொழுது கொள்ள தேவாலயத்தை திரும்ப கட்டி கொடுக்கணும், சுற்றியுள்ள இஸ்ரவேலரின் அனைத்து எதிரிகளிடமிருந்தும் போர் செய்து ஜெயம் கொடுக்கணும், இஸ்ரவேலில் மிக பெரும் அரசாங்கத்தை கட்டி எழுப்பணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர்கள் கூறிய அனைத்தும் கண்டிப்பாக நடக்கும் அந்தி கிறிஸ்துவின் மூலமாக. எனவே அந்தி கிறிஸ்துவை தான் தங்களுடைய மேசியா என்று இஸ்ரவேலர்கள் கொண்டாடுவார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்துவாகிய நமது இரட்சகர் விடுவிக்கிறவராக தான் வந்தார். பாவத்திலிருந்து நிரந்தர விடுதலையை கொடுக்கும்படியாக அவர் நமக்காக வந்தார். இயேசு கிறிஸ்து வாழ்ந்த நாட்களில் இஸ்ரவேல் ரோமர்களின் கட்டுப்பாட்டில் இருந்தது. ஒருவேளை இயேசு கிறிஸ்து நான் ரோமர்களுக்கு எதிராக புரட்சி செய்து இஸ்ரவேலுக்கு விடுதலையை வாங்கி கொடுக்கிறேன் என்று சொல்லியிருந்தால் யூத மத தலைவர்கள் இயேசு கிறிஸ்துவை மேசியாவாக ஏற்றுக்கொண்டிருப்பார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து அந்த நாட்களில் இஸ்ரவேலை அடக்கி ஆண்டு கொண்டிருந்த ரோமர்களை கடிந்து கொள்ளாமல் யூத மத தலைவர்களை கடிந்து கொண்டதால் இவர் நாம் எதிர்பார்க்கும் மேசியா இல்லை போல என நினைத்து விட்டனர். இதற்கு எடுத்துக்காட்டாக ஒரு வேத பகுதியை வாசிக்க கேட்போம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 13ஆம் அதிகாரம் 1 முதல் 3 வசனங்கள் வரை.
பிலாத்து சில கலிலேயருடைய இரத்தத்தை அவர்களுடைய பலிகளோடே கலந்திருந்தான்.
அந்த வேளையிலே அங்கே இருந்தவர்களில் சிலர் அந்த செய்தியை அவருக்கு அறிவித்தார்கள். இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, அந்த கலிலேயருக்கு அப்படிப்பட்டவைகள் சம்பவித்ததினாலே மற்ற எல்லா கலிலேயரை பார்க்கிலும் அவர்கள் பாவிகளாயிருந்தார்கள் என்று நினைக்கிறீர்களோ? அப்படி அல்லவென்று உங்களுக்கு சொல்லுகிறேன். நீங்கள் மனம் திரும்பாமற் போனால் எல்லாரும் அப்படியே கெட்டு போவீர்கள். லூக்கா 13ஆம் அதிகாரம் 1 முதல் 3ஆம் வசனம் வரை.
இந்த பகுதியில் யூதர்கள் இயேசு கிறிஸ்துவிடம் ஒரு காரியத்தை சொல்கிறாங்க. அதாவது பிலாத்து அவருடைய ஆட்களோட சில கலிலேயருடைய இரத்தத்தை அவர்களுடைய பலிகளோட கலந்திருந்தான். அதாவது யூதர்கள் பலி எங்கே செலுத்துவாங்க? தேவாலயத்தில். ஸோ தேவாலயத்தில் பலி செலுத்தும் போது பிலாத்து அவருடைய ஆட்களை அனுப்பி பலி செலுத்துகிறவர்களை துணிகரமாக கொன்று போட்டார். கொல்லும்போது அவர்கள் செலுத்தின பலியில் இவர்களுடைய இரத்தம் கலந்திருந்தது. இது ரோமர்கள் யூதர்களுக்கு எதிராக செய்த ஒரு துணிகரமான செயல். இந்த காரியத்தை இயேசு கிறிஸ்துவிடம் யூதர்கள் சொன்னார்கள். அவங்க என்ன எதிர்பார்த்தாங்க? இதை சொன்னோடனே இயேசு கிறிஸ்து ரோமர்கள் மேலே பயங்கரமாக கோவப்பட போகிறாருன்னு நினச்சாங்க. ஆனால் அந்த இடத்துல இயேசு கிறிஸ்து மறுபடியுமாக மனம் திரும்புதலுக்கேற்ற வார்த்தைகளை சொல்லி யூதர்களை எச்சரித்தார். ஸோ யூதர்கள் இயேசு கிறிஸ்து நம்மை ரோமர்களிடமிருந்து விடுதலை வாங்கி கொடுக்க போகிறவர் இல்லை அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அவங்க உலக பிரகாரமான ஒரு விடுதலையை எதிர்பார்த்து மேசியாவை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ வேதத்தை அவங்க தவறாக புரிந்து வைத்திருந்தார்கள். மூன்றாவது, ஏன் இயேசு கிறிஸ்துவை யூதர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்னு பார்த்தோன்னா, யூதர்கள் அந்த காலகட்டத்தில் மிக மோசமாக பலவித கோட்பாடுகளுக்குள் சிக்கியிருந்தனர். தங்களுக்கென தேவன் அளித்த ஒரு மார்க்கத்தை, அதாவது வாழ்க்கை முறையை பலவித சடங்காச்சாரங்கள் நிறைந்த மதமாக மாற்றி வைத்திருந்தனர். தேவன் விருத்த சேதனம் செய்ய சொன்னதோ, 8 விதமான பண்டிகைகளை அனுசரிக்க சொன்னதோ, நியாயப்பிரமாணத்தை கடைபிடிக்க சொன்னதோ எதற்காக என்று புரிந்து கொள்ளாமல் அவற்றையெல்லாம் புறஜாதியாரை போல ஒரு சம்பிரதாயமாக செய்து வந்து மிக மோசமாக கோட்பாடுகளுக்குள் சிக்கியிருந்தனர். இந்த 3 காரணங்கள் தான் யூதர்கள் இயேசு கிறிஸ்துவை மேசியாவாக ஏற்றுக்கொள்ளாததற்கு பிரதான காரணங்களாக அமைந்தன. சரி, இப்போ ரெண்டாவது கேள்வி, ஏன் இயேசு கிறிஸ்து யூத மத தலைவர்களை கடுமையாக கடிந்து கொண்டார்? யோவான் 8ஆம் அதிகாரத்தில் பார்க்குறோம், ஒரு விபச்சார ஸ்திரியை இதே பரிசேயர்கள் வேதபாரகர்கள் கூட்டி வரும்போது இனி பாவம் செய்யாதே அப்படின்னு எச்சரிப்போடு அவளை பாவ மன்னிப்பு அளித்து கனிவோடு பேசி அனுப்பி வைக்கிறாரு. சிலுவையில் தம்மோடு அறையப்பட்டிருந்த ஒரு கொலை பாதகனை இயேசு கிறிஸ்து கனிவோடு பேசி பாவ மன்னிப்பு அளிக்கிறாரு. இப்போ இந்த விபச்சார ஸ்திரியை காட்டிலும் பரிசேயர் வேதபாரகர்களை ஏன் அதிகமாக கடிந்து கொண்டார்? தம்மோடு சிலுவையில் அறையப்பட்டிருந்த ஒரு கொலை பாதகனை காட்டிலும் பரிசேயர் வேதபாரகர்களை ஏன் அதிகமாக கடிந்து கொண்டார்?
மத்தேயு 23ஆம் அதிகாரத்தை வாசித்து பார்த்தால், மாயக்காரராகிய பரிசேயரே, வேதபாரகரே, குருடரான வழிகாட்டிகளே, மதிகேடரே, ஐயோ அப்படின்னு 8 முறை ஐயோன்ற வார்த்தையை குறிப்பிடுறாரு இதே பரிசேயர்கள் வேதபாரகர்களுக்கு. இன்னும் கடுமையாக வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறை, சர்ப்பங்களே, விரியன் பாம்பு குட்டிகளே அப்படின்னு மத்தேயு 23ஆம் அதிகாரம் முழுவதையும் வாசித்தோம்னா மிகவும் கடுமையாக இந்த யூத மத தலைவர்களை கடிந்து கொண்டார். பொதுவாக பலர் சொல்லும் விளக்கம் என்ன அப்படின்னா, அவர்கள் நல்லவர்களைப் போல பாசாங்கு செய்தனர், நடித்தாங்க. அவங்க நியாயப்பிரமாணத்தை ஃபாலோ பண்ணுறோன்னு சொல்லி மற்றவங்களையும் ஃபாலோ பண்ண சொல்லுவாங்க, ஆனால் அவங்க ஃபாலோ பண்ணிக்க மாட்டாங்க. அது தப்பான வாதம். ஏன்னா நம்முடைய பொது புத்திக்கே தெரியும், சமுதாயத்தில் விபச்சாரம் செய்வது பாவமா அல்லது நல்லவர் போல நடிப்பது பாவமா? சமுதாயத்தில் கொலை செய்வது பாவமா அல்லது நல்லவர் போல நடிப்பது பாவமா? அப்படின்னா அவற்றை விட மேலான ஒரு பாவம் அவர்களிடம் இருந்தது. அது என்ன அப்படின்னா மதம். அவர்கள் கர்த்தர் கொடுத்த கோட்பாடுகளை, நியாயப்பிரமாணத்தை எல்லாத்தையும் மதமாக மாற்றி அதன் மூலமாக யூதர்கள் மேசியாவை காணக்கூடாதபடிக்கு மதம் அவர்களுடைய கண்களை மறைக்கும்படியாக செய்து வைத்திருந்தனர். எனவே அதற்கு காரணமான பரிசேயரை, வேதபாரகரை, சதுசேயரை, ஆசாரியரை, பிரதான ஆசாரியரை கர்த்தர் கடுமையாக கடிந்து கொண்டார். ஏன்னா அந்த விபச்சாரம் பண்ண ஸ்திரீ அவள் பண்ணிய பாவம் அவளோட முடிஞ்சிடும், இல்லை அவள் சம்மந்தப்பட்ட அந்த ஆண்களோட முடிஞ்சிடும், அவர்கள் குடும்பங்களோட முடிஞ்சிடும். ஆனால் இவர்கள் செய்த பாவம் யூத மக்களை இன்றைக்கு வரைக்கும் தலைமுறை தலைமுறையாக மேசியாவை காணக்கூடாதபடிக்கு அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறது. ஏன்னா உடல் சம்பந்தப்பட்ட விபச்சாரம் உடல்ல பலன் இருக்கிற வரைக்கும் தான் அந்த பாவத்தை அவங்களால பண்ண முடியும். ஆனால் இவர்கள் செய்த ஆவிக்குரிய விபச்சாரம் காலங்காலமாக ஒரு இனத்தையே அழித்து வருகிறது. இந்த காரணங்களுக்காக தான் இயேசு கிறிஸ்து யூத மத தலைவர்களை கடுமையாக கடிந்து கொண்டார். ஸோ இந்த ரெண்டு கேள்விக்கும் ஒரே ஆன்சர் தான். ஏன் இயேசு கிறிஸ்துவை யூதர்கள் மேசியாவாக ஏற்றுக்கொள்ளவில்லை? ஏன் இயேசு கிறிஸ்து யூத மத தலைவர்களை கடுமையாக கடிந்து கொண்டார்? இந்த ரெண்டு கேள்விக்கும் பதில் ஒன்று தான், மதம். மதம் அவருடைய கண்களை இயேசு கிறிஸ்துவை மேசியாவாக காணக்கூடாதபடிக்கு மறைத்து போட்டது. சிந்தனைக்கு, மதம் அப்படின்ற விஷயம் நமக்கும் தேவனுக்கும் இவ்வளவு பெரிய ஒரு தடையாக இருக்குமா? அப்படின்னா மதத்திலிருந்து நான் முற்றிலுமாக வெளியே வந்துடலாமா? சபையை விட்டு உடனே வெளியே வந்துடலாமா அப்படின்னு ஒரு வேளை கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கூடாது. மத்தேயு 23ஆம் அதிகாரத்தில் பரிசேயர் வேதபாரகர்களை குறித்து இவ்வளவு கடுமையான காரியங்களை சொல்வதற்கு முன்பாக 2வது வசனத்தையும் 3வது வசனத்தையும் வாசித்து பார்த்தீங்கன்னா, வேதபாரகரும் பரிசேயரும் மோசேயினுடைய ஆசனத்தில் உட்கார்ந்திருக்கிறார்கள். ஆகையால் நீங்கள் கை கொள்ளும்படி அவர்கள் உங்களுக்கு சொல்லுகிற யாவையும் கை கொண்டு செய்யுங்கள். இயேசு கிறிஸ்துவே சொல்லிட்டாரு, அவங்க சொல்கிறத செய்யுங்க. இயேசு கிறிஸ்து வாழ்ந்து நியாயப்பிரமாணத்தோட காலத்தில், அதனால நியாயப்பிரமாணத்தை கை கொள்ளும்படி அவர்கள் சொன்னார்னா கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொன்னார். இன்றைக்கு நாம் கிருபையின் காலத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். நம்ம கண்டிப்பாக சபை கூடி வருதலை தவிர்க்கக்கூடாது. ஏன்னா இயேசு கிறிஸ்து திரும்ப வரப்போகிறது அவருடைய மனவாட்டியாகிய சபைக்காக தான். சபையாகிய விசுவாசிகள் அனைவரையும் கூட்டிகிட்டு போகிறதுக்கு தான் வராரு. எனவே எந்த ஒரு சபை பிரிவில் இருந்தாலும் தொடர்ந்து அதிலே இருங்க. ஆனால் சத்திய வசனத்தை ஆராய்ந்து பார்த்து நலமானதை பற்றி கொள்ளுங்கள். வேதத்துக்கு புறம்பாக யார் எது சொன்னாலும் செய்யாதீங்க. ஏன்னா அனைத்துக்கும் ஒரு நாள் நம்ம பதில் சொல்லி ஆகணும். எந்த காரியம் சொன்னாலும் அது வேதத்தின்படி உண்மையா, வேதத்தில் இருக்கா, கடவுள் நம்மளை செய்ய சொல்லியிருக்காரான்னு சோதித்து அறிந்து அதன்படி செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.